Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று கார்த்திகை ஒன்றாம் நாள் பிறக்க போகுது. இந்த கார்த்திகை ஒன்னிலிருந்து ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது, நீங்க என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சிக ராசியில் பயணம் செய்யறதுனால இந்த மாதத்தை விருச்சிக மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் விருச்சிக ராசியில் சூரியன் உடன் செவ்வாய், புதன் பயணம் செய்கின்றனர். இதனால நவ கிரகங்களின் பயணத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கிரக பயிற்சி என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கான கிரக பயிற்சியை பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் பத்தாம் தேதி புதன் தனுசு ராசிக்கு செல்கிறார். அதே போல குரு மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் நிற்கிறார். கார்த்திகை பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசிக்கு மாறுகிறார். சனி கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு மீன ராசியில் இருக்கிறார். கேது கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கிரக பயிற்சி இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த கார்த்திகை மாதத்தில் உங்க வாழ்க்கையில என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் எப்பவுமே தன்னை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பலவிதமான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி என்ன நல்ல பலன் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்க வாழ்க்கையில நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் பார்க்கும் பொழுது தொழில்துறையில் உருவான போட்டி பொறாமைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு குறையலாம். என்னதான் போட்டி பொறாமை ஏற்பட்டாலும் இதனால உங்களுக்கு மன விதத்தில் ஏதாவது ஒரு சங்கடம் ஏற்படலாம். இதனால உங்களுக்கு மன ரீதியான சிறு கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் உடல் ரீதியாக சிறு தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
அப்படி எந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடலில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருத்துவரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல எந்த காரணத்தை கொண்டும் தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய வியாபாரத்தை எதிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீங்க அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாம். ஸோ தனுசு ராசியில ஒவ்வொரு துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் புகழ் தேடி வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு, அதே நேரத்தில் வழக்கறிஞர்களாக இருப்பவர்களுக்கு, தொழில் மேம்பாட்டு செயல்பாட்டு இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் புகழ் தேடி வரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வேலையில் நேர்மையா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எல்ஐசி பாலிசி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கலாம். சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் உருவாகி மன நிம்மதியை இந்த நேரத்தில் கெடுக்கலாம். என்னதான் உங்க குடும்பத்துல சகோதர சகோதரிகளால் பிரச்சனை வந்தாலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் அனுசரித்து போறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க அனுசரித்து போறதுனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றத தனுசு ராசி நேயர்கள் நினைத்தீங்கன்னா நீங்க அனுசரித்து போறதுல எந்தவித தப்புமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்களுடைய சகோதர வகையில் சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் அதன் மூலம் பெரிய அளவுல பிரச்சனைகளை கொண்டு போய் விடுவதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால நீங்க இந்த நேரத்தில் கவனமுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. இதனால உங்களுக்கு மன நிம்மதி கேட்டு வேலையில கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஆளாகலாம். அதனால பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் அனுசரித்து போறது தப்பே கிடையாதுங்க. தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பலவிதமான நட்பால் அனுகூலமான பலன்கள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதாவது அரசியல்வாதிகளுக்கு புதிய நட்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நட்பினால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அதே போல இந்த நட்பின் மூலம் உங்களுக்கு நிறைய உதவிகள் தேடி வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லப்படுது. வீடு கட்டுவதற்காக புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதே போல அமெரிக்கா, கனடா போன்ற அயல்நாட்டு செல்வதற்கு தேவையான ஏற்பாட்டை நண்பர்கள் மூலம் இந்த நேரத்தில் செய்வீங்க. ரொம்ப நாட்களா தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஒரு சில நேயர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வரணும் அப்படின்னு நிறைய கனவுகளோடு இருந்திருப்பீங்க. உங்களுடைய கனவுகள் அனைத்துமே இந்த கார்த்திகை மாதம் நினைவாக போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதிரி வெளிநாடு பயணம் உங்களுக்கு சில விதமான வாய்ப்புகளை தேடி தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய நண்பர்கள் மூலம் இந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களை நிச்சயம் தேடி வரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லப்படுது. அதனால தனுசு ராசி நேயர்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போதே நீங்க கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வாய்ப்பையும் நீங்க தவற விட்டீங்கன்னா திரும்பவும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம உறுதியாவே சொல்ல முடியாது.
எப்பேற்பட்ட வாய்ப்பு கிடைத்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையை ஒரு முன்னேற்றமான பாதையில் கொண்டு போய் விடுவதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையான பலனை தரலாம். அதே போல பெற்றோர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுவதும் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் தனுசு ராசி நேயர்கள் நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தி செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் கடுமையாக உழைத்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால மாணவர்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ இதனால உங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயர் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடிய வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு சலுகைகள் அனைத்துமே எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கலாம். அதாவது வேலை ரீதியா பெண்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சலுகையை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த சலுகைகள் இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் நிகழப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். இதனால உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி இந்த கார்த்திகை மாதம் கிடைக்க போகுது. ஸோ பெண்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களும் இந்த நேரத்தில் என்ன மாதிரி ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பட்டமங்கலம் சென்று தட்சிணாமூர்த்தியை மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தொட்டதளம் தொடங்கும் அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாம். அதே போல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று வாரத்தில் ஒரு முறை அர்ச்சனை செய்து மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் இதனால தீரலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முடிவு இதனால கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களும் இந்த பரிகாரத்தை வாரத்தில் ஒரு முறையாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இந்த பரிகாரத்தை செய்யற அன்னைக்கு இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு ஆரம்பிக்கும். அதாவது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை நீங்களே இதனால கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால தனுசு ராசி நேயர்கள் முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, அவங்களுடைய தலைவிதி எப்படியெல்லாம் மாறியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. அதே போல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய நியூ அப்டேட்டான வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.